இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 27வது அதிகாரம் 24வது வசனம். பவுலே, பயப்படாதே, நீ இராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். கர்த்தருடைய தூதனானவர் பவுலை வந்து சந்திக்கிறார். எந்த இடத்தில் சந்திக்கிறார்? கப்பல் சேதத்தில் இருக்கும்போது, அந்த கப்பல் சேதத்தின் மையத்தில் இருக்கும்போது பவுலை வந்து சந்திக்கிறார். என்ன சொல்கிறார்? முதலாவது வந்து பயப்படாத. ஏன் பயப்படாத? நீ இராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடன் கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். அந்த சமயத்துல எல்லாரும் நினைத்தாங்க, தப்பி பிழைக்க முடியாது, அவ்வளவுதான், நம்ம மரித்து விடுவோம். அந்த கப்பல்ல இருக்கிற எல்லாருடைய நிலைமை அப்படிதான் இருந்தது. அந்த சமயத்துல கர்த்தர் வந்து சொல்கிறார், நீ பயப்படாத, ஏன்னா நீ இராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். உன்னுடைய காலம் முடியல, உன்னுடைய மரணம் இப்பொழுது இல்லை, சொல்லி பயப்படாதுன்னு சொல்லுகிறார். உங்களை குறித்து கூட இன்னும் நிறைய நோக்கங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், அதை நிறைவேற்ற வேண்டும். ஆகவேதான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாத, உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது, நீ செல்ல வேண்டிய இடங்கள் இருக்கிறது, ஆகவே நீ பயப்படாத. பவுலை சந்தித்தவர் இன்னைக்கு உங்களையும் சந்திக்கிறார். உங்களுடைய நெருக்கடியான காலங்களுக்குள்ளாக வருகிறார். கப்பல் சேதத்துல இருந்த பவுலுக்கு அந்த கப்பல் சேதத்திலே சந்தித்தார். அதே போல நீங்க எந்த பிரச்சனையில இருக்கிறீங்களோ அந்த பிரச்சனையில் இருக்கிற இடத்துல வந்து உங்களை சந்தித்து பயப்படாதேன்னு இன்னைக்கு சொல்லுகிறார். நீங்கள் இராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவங்களுக்கு இருக்கிற பயத்தை எடுத்து போடும், அவங்களை கொண்டு செய்ய வேண்டிய எல்லா நோக்கங்களும் நிறைவேறட்டும். உற்சாகமான ஆவி அவங்களை தாங்கட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.